திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற மருதுசீமை நல்லாசிரியர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருதுசீமை மாணவர்களுக்கும் பாராட்டு விழா அமைச்சர் KR Periyakaruppan பங்கேற்று சிறப்புரையாற்றினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்றுள்ள மருதசீமை நல்லாசிரியர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருதசீமை மாணவர்களுக்கும் பாராட்டு விழா திருப்பத்தூர் RK மகாலில் நடைபெற்றது. விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். முன்னதாக அனைவரையும் பள்ளி நிறுவனர் AT Victor வரவேற்றார். தொடர்ந்து மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற நல்லாசிரியர்களுக்கும் கேடயம் வழங்கி சால்வை அணிவித்து நினைவு பரிசை பள்ளியின் சார்பில் வழங்கினார். கௌரவ விருந்தினர்களாக சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுத்து, சிவகங்கை மாவட்ட தனியார் பள்ளிகளின் மாவட்ட கல்வி அலுவலர் பொன் விஜய சரவணகுமார், ஊராட்சி ஒன்றிய தலைவர் எஸ். சண்முகவடிவேல், திருப்பத்தூர் பேராட்சி மன்ற தலைவர் என். கோகுலராணி நாராயணன் கலந்து கொண்டனர். வாழ்த்தும் விருந்தினர்களாக திருப்பத்தூர் வட்டார கல்வி அலுவலர்கள் குமார், சிவகங்கை மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் KS Narayanan, Tirupattur நகர் வர்த்தக சங்க தலைவர் அந்தோணிராஜ், லயன்ஸ் வட்டார தலைவர் பொறியியலாளர் ஆனந்தகுமார், திருப்பத்தூர் ஆறுமுக நகர் லயன்ஸ் சங்க தலைவர் பொறியியலாளர் அபுதாகிர், திருப்பத்தூர் ஆறுமுகம் பிள்ளை சீதையம்மாள் கல்லூரி முன்னாள் வரலாற்றுத்துறை தலைவர் பேராசிரியர் சுப்பிரமணியன், கிறிஸ்துராஜா பள்ளி புரவலர் லயன் என். பாலசுப்ரமணியன் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் நல்லாசிரியர் விருது பெற்ற மருதுசீமை மைந்தர்கள் காரைக்குடி SNSV மேல்நிலைப்பள்ளி முதுகலை ஆசிரியர் முத்துக்குமார், தேவகோட்டை செக்குடி புனித ஜோசப் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியை ஜாய்சி மேரி சூசையப்பர், பட்டினம் சகாயராணி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை ஜோசப் கமலராணி, பூலாங்குறிச்சி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியை முனைவர் வனிதா, தேவன்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் வென்றிவேந்தன், இடையமேலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் லட்சுமி, திருப்புவனம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை அமுதா, காரைக்குடி மகரிஷி வித்யா மந்திர் பதின்ம மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கபில்தேவ், தேவகோட்டை வெளிமுத்தி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் ராஜ்குமார் ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். அரசு பள்ளிகளில் பயின்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருதுசீமை மாணவர்கள் 11 பேர் கௌரவிக்கப்பட்டு பள்ளியின் சார்பில் உதவித்தொகை ரூபாய் 5000 வழங்கப்பட்டது. அமைச்சர் KR Periyakaruppan ஒவ்வொரு மாணவருக்கும் ரூபாய் 25,000 வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் முன்னதாக பாரதம் போற்றும் பரதநாட்டிய ஆசிரியர்கள் குரு கணேஷ், குரு ஸ்ரீ பாலா ஆகியோரின் குழு நடனத்துடன் நிகழ்ச்சி துவங்கியது. திருக்குறள் புற்றோந்தல் செய்து தமிழக அரசின் குறள் பரிசு பெற்று குறள் செல்வி பாராட்டுச் சான்று பெற்ற கிறிஸ்துராஜா பள்ளி மாணவிகள் குரல் செல்வி ஜெயஸ்ரீ வசந்தனா, குரல் செல்வி தன்யஸ்ரீ, குரல் செல்வி புவதர்தர்ஷினி, திருக்குறள் முற்றோதல் செய்து தமிழக அரசின் குறள் பரிசு பெற்று குறள் செல்வி பாராட்டு சான்று பெற்ற கிறிஸ்துராஜா பள்ளி மாணவிகள் குறள் செல்வி ஜெயஸ்ரீ வசந்தனா, குறள் செல்வி தன்யஸ்ரீ, குறள் செல்வி புவனதர்ஷினி ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். கிறிஸ்துராஜா பள்ளியின் விழுமியங்களை முன்னெடுத்துச் செல்லும் கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவர்கள் காரைக்குடி டாக்டர் அழகப்பா அரசு கலைக்கல்லூரி வரலாற்றுத்துறை பேராசிரியர் டாக்டர் வேலாயுத ராஜா, கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவர் காரைக்குடி TIET முதன்மை விரிவுரையாளர் பேராசிரியர் டாக்டர் சேவர் கொடியோன், கிறிஸ்துராஜா பள்ளி முன்னாள் மாணவி டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக சட்ட ஆராய்ச்சியாளர் தாஜ் ரிவா ஆகியோர் கௌரவிக்கப்பட்டனர். கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தாளாளர் ரூபன் நன்றி கூறினார். திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற மருதுசீமை நல்லாசிரியர்களுக்கும் அரசு பள்ளிகளில் பயின்று அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்துள்ள மருத்துவ சீமை மாணவர்களுக்கும் பாராட்டு விழா அமைச்சர் KR Periyakaruppan பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.